வணக்கம் நேர்களே, மற்றொரு நேர்கொண்ட பார்வை நிகழ்ச்சியூடாக உங்கள் அனைவரையும் சந்தித்ததில் மகிழ்ச்சி. இன்று நம்முடைய கொழும்பு கலையகத்தில் நேர்கொண்ட பார்வை நிகழ்ச்சிக்காக நம்முடன் இணைந்து கொண்டிருக்கின்றார் அரசாங்க மருத்துவ அதிகாரிகள் சங்கத்தினுடைய தமிழ் ஊடக பேச்சாளர் வைத்தியர் Anfas Farook அவர்கள். அவர்களை நிகழ்ச்சிக்குள் இணைத்துக் கொள்ளலாம். உங்களுக்கு வணக்கம் வைத்தியர்.
வணக்கம்.
ஆம், இப்பொழுது பரவலாக பேசப்படுகின்ற விடயம் இந்த கோவிட் தொற்று பரவல், அதே போன்று சிக்குன்குன்யா, அதே போன்று எலி காய்ச்சல், டெங்கு காய்ச்சல் தொடர்பில் அதிக அளவில் பேசப்படுகின்றது. மக்களும் இந்த நோய் நிலைகள் குறித்து அதிக அச்சமடையும் நிலையில் இருக்கின்றார்கள். இவற்றில் எந்த நோய் நிலை அதிகளவில் வீரியம் கூடியதாக இப்பொழுது பரவி கொண்டிருக்கின்றது?
ஆமாம், நீங்கள் குறிப்பிட்டது போல தற்காலத்தில் பல்வேறுபட்ட நோய்கள் நாடு பூராகவும் பரவிக் கொண்டிருக்கின்றது. குறிப்பாக மழையுடனான வானிலை, கடந்த மாதங்களாக மழையினுடனான வானிலை நிலவி காணப்படுகின்றது. எனவே இதனை தொடர்ந்ததாக ஆரம்ப கட்டத்தில் சிக்குன்குன்யா மற்றும் டெங்கு காய்ச்சல்கள் கடந்த மார்ச் மாதம் முதல் ஆரம்பத்துக்கு வந்தது. எனவே அந்த காலப்பகுதியில் மழையுடனான காலநிலை காணப்பட்டது. எனவே டெங்கு மற்றும் சிக்குன்குன்யா காய்ச்சல்கள் வீரியமாக மிகவும் வேகமாக பரவி கொண்டிருக்கின்றது. அதே போன்று தற்காலத்தில் ஒரு பேசு பொருளாக குறிப்பாக தென்னிந்தியாவில், ஆசிய கண்டத்தில் திரும்பவும் கோவிட் தொற்று பரவி கொண்டிருக்கின்ற ஒரு செய்திகள் மூலமாக உலா வந்தது. எனவே இந்த கோவிட் தொற்று கூட இலங்கையில் ஏற்பட்டிருக்கின்றதா என்பது தொடர்பாக மக்களும் அச்சத்துடன் பீதியுடன் காணப்பட்டனர். எனவே அதனைத் தொடர்ந்து மேற்கொள்ளப்பட்ட பரிசோதனைகளின்படி கோவிட் தொற்றும் பதிவாகி இருக்கின்றது என்ற விடயம் சுகாதார அமைச்சின் தரவுகளின் அடிப்படையில் வெளிவந்திருக்கின்றது. அதே போன்று இன்ஃபுளுன்சா நோய் காணப்படுகின்றது. அதே போன்று நீங்கள் ஏற்கனவே குறிப்பிட்டது போன்று எலிக்காய்ச்சல் கூட நாட்டில் பரவுகின்றது. எனவே இவ்வாறு நாட்டில் இவ்வாறான நோய்கள் காலத்துக்கு காலம் ஒவ்வொரு காலநிலை மாற்றத்துக்கு ஏற்ப ஏற்பட்டு கொண்டுதான் இருக்கின்றது. இதில் எந்த நோய் பாரதூரமானது, எந்த நோய் பாரதூரம் மற்றது அல்லது எந்த நோய் வீரியமானது என்பது தொடர்பாக ஒரு நோயை குறிப்பிட்டு கூற முடியாது. அந்த நோய் ஏற்படுகின்ற நபரை பொறுத்து, அவருடைய நோய் எதிர்ப்பு சக்தியை பொறுத்து தான் அந்த நோய்களுடைய வீரியங்கள் தீர்மானிக்கப்படுகின்றது. எனவே இந்த நோய்தான் வீரியமானது என்று விரல் நீட்டி சுட்டிக்காட்டக்கூடிய அளவில் இல்லை. என்றாலும் நாங்கள் சொல்ல போனால் தற்பொழுது ஏற்பட்டிருக்கின்றதாக கூறப்படுகின்ற கோவிட் தொற்று நாங்கள் ஏற்கனவே 2020களில் நாங்கள் பயந்து போயிருந்தோம். நாடு முடக்கத்துக்கு ஏற்பட்டது, நாடு மூடப்பட்டது, இந்த கோவிட் தொடர்பாக பேண்டமிக் ஏற்பட்டது. இதன் தொடர்பாக அனைவரும் பயப்பட்டனர், பீதியுடன் அச்சத்துடன் காணப்பட்டனர். எனவே அந்த பயத்தின் காரணமாகத்தான் தற்பொழுது கூட மக்கள் இந்த கோவிட் என்ற வார்த்தையை கேள்விப்பட்ட உடனேயே பயப்படுகின்றனர். ஆனாலும் சுகாதார அமைச்சும் தெளிவாக குறிப்பிட்டிருக்கின்றார்கள், அந்த காலத்தில் நாங்கள் பயப்பட்டது போல் இந்த கோவிடிற்கு தற்பொழுது இனங்காணப்பட்டிருக்கின்றது ஒரு வீரியம் குறைந்த ஒரு திரிவு. எனவே இந்த திரிவிற்கு நாங்கள் அந்த அளவு அச்சப்பட தேவையில்லை என்றே குறிப்பிடப்படுகின்றது. என்றாலும் டெங்கு மற்றும் சிக்குன்குன்யா காய்ச்சல்கள் வேகமாக பரவி கொண்டிருக்கின்றது. இந்த டெங்கு சிக்குன்குன்யா இரண்டும் ஒரே வகையான நோயாக இருக்கின்றது. இதில் எதற்கு பயப்பட வேண்டும் என்று சொன்னால், டெங்கு உயிராபத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு மிகவும் மோசமான ஒரு காய்ச்சல், சிலருக்கு உயிராபத்தை கூட ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் காணப்படுகின்றது. ஆனால் இந்த சிக்குன்குனியாவை எடுத்துக்கொண்டால் ஒரு நன்மையான விஷயம், அந்த சிக்கன்குனியாவினால் உயிராபத்துகள் ஏற்படுகின்ற வாய்ப்பு குறைவு. அந்த அளவு அவ்வாறு ஒப்பிட்டு பார்த்து இதன் வீரியத்தை குறிப்பிடலாமே ஒழிய இந்த நோய்தான் வீரியம் கூடியது என்று விரல் நீட்டி சுட்டிக்காட்ட முடியாத ஒரு நிலைதான் காணப்படுகின்றது.
அதே போன்று இந்த டெங்கு காய்ச்சல், அதே போன்று சிக்குன்குன்யா காய்ச்சல் என்று வரும் பொழுது எவ்வாறான அறிகுறிகள் காணப்படும்? அதாவது இரண்டிற்கும் வெவ்வேறான அறிகுறிகளா அல்லது ஒரே மாதிரியான அறிகுறிகள் தான் அவற்றிற்கு காணப்படுமா?
ஆமாம், நான் ஏற்கனவே குறிப்பிட்டேன், மார்ச் மாதம் முதல் இந்த டெங்கு மற்றும் சிக்குன்குன்யா காய்ச்சல்கள் பரவி கொண்டிருக்கின்றது. டெங்கு சிக்குன்குன்யா இரண்டும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரியான நோய் அறிகுறிகளைத்தான் கொண்டு வரப்போகின்றது. இரண்டு நோயையும் நுளம்பினால் ஏற்படுத்தப்படுகின்ற ஒரு நோய்களாகத்தான் கருதப்படுகின்றது. அதே போன்று முக்கியமான விடயம், இரண்டு நோய்களையும் காவுகின்ற அந்த நுளம்பு ஈடிஸ் இஜிப்டிஸ், ஈஜிஸ் அல்போபிக்டஸ் என்று சொல்லப்படுகின்ற ஒரே நுளம்பினால் தான் இந்த இரண்டு நோய்களும் ஏற்படுத்தப்படுகின்றது. எனவே ஒரே நுளம்பினை கொண்டு ஏற்படுத்தப்படுகின்ற, ஒரே நுளம்பினால் கடத்தப்படுகின்ற இரண்டு நோய்களாகத்தான் இந்த டெங்கு மற்றும் சிக்குன்குன்யா இருக்கின்றது. இரண்டிலும் ஏற்படுத்தப்படுகின்ற ஆரம்பகட்ட நோய் அறிகுறிகள் ஒரே அறிகுறியாகத்தான் இருக்கின்றது. அதாவது கடுமையான காய்ச்சல், கடுமையான உடல் வருத்தம், மூட்டு வருத்தங்கள், தசை வருத்தங்கள், அதே போன்று வாந்தி, வயிற்றுளைவு போன்ற இவ்வாறான ஆரம்ப கட்ட அறிகுறிகள் இரண்டு நோய்க்கும் ஒரே விதமான அறிகுறிகளாகத்தான் இருக்கின்றன.
சிக்குன்குன்யா தாக்கம் ஏற்பட்டிருக்கின்றது, இவருக்கு டெங்கு நோய் தாக்கம் ஏற்பட்டிருக்கின்றது என்பதை எவ்வாறு அறிந்து கொள்கின்றீர்கள்?
ஆம், முக்கியமான ஒரு விடயம், இரண்டு நோய்களும் ஒரே நோய் அறிகுறியை கொண்டிருக்கின்ற காலப்பகுதியில் ஆரம்ப கட்டத்திலேயே ஒருவருக்கு ஏற்பட்டிருப்பது டெங்கு காய்ச்சலா அல்லது சிக்குன்குன்யா காய்ச்சலா என்கின்ற விடயம் ஆரம்பத்திலேயே இனங்காணப்பட வேண்டியது ஒரு முக்கியமான விடயமாக இருந்து கொண்டிருக்கின்றது. தற்காலத்தில் இலங்கையை பொறுத்தமட்டில் மக்கள் வைத்திய உதவியை நாடுவதற்கு முன்னர் தாமாகவே தங்களுக்கு வைத்தியம் பார்த்துக் கொள்கின்ற ஒரு துர்ப்பாக்கியமான நிலை, தாங்களே பார்மசிகளுக்கு போய் மருந்துகளை கொள்வனவு செய்து குடிக்கின்ற ஒரு நிலை காணப்படுகின்றது. அதே போல் அல்லாவிட்டால் தாங்கள் வீட்டிலேயே மருந்துகளை எடுத்து வைத்திருக்கின்றனர். வலி நிவாரணிகள், கடுமையான காய்ச்சலை குறைப்பதற்கென மருந்துகள் வைத்திருக்கின்றார்கள், கடுமையான வலிகளை குறைப்பதற்கென மருந்துகளை வைத்திருக்கின்றார்கள். இதில் இருக்கின்ற பாரதூரமான விடயம் என்னவென்று சொன்னால், இந்த டெங்கு மற்றும் சிக்குன்குன்யா காய்ச்சல்கள் இரண்டும் காய்ச்சல்கள், இரண்டிலும் மூட்டு வருத்தங்கள் வரும். குறிப்பாக டெங்கு காய்ச்சலில் தசைகளில் தான் அதிகமாக வருத்தங்கள் ஏற்படும்.
இந்த சிக்குன்குன்யா காய்ச்சலில் மூட்டுக்களில் தான் அதிகமாக வருத்தங்கள் வரும். உதாரணமாக ரிஸ்ட் ஜாயின்ட்ஸ், கைகளில் காணப்படுகின்ற சிறிய மூட்டுக்கள், காலில் காணப்படுகின்ற சிறிய மூட்டுக்களில் அதிகமாக வருத்தங்கள், வீக்கங்கள் காணப்படுவதற்கான சந்தர்ப்பங்கள் காணப்படுகின்றது. எனவே இவ்வாறான வலிகள் காணப்படுகின்ற சந்தர்ப்பங்களில் இந்த நோய் இரண்டையும் பிரித்தறிந்து எந்த நோய் ஏற்பட்டிருக்கின்றது என்பது தொடர்பாக தீர்மானித்ததன் பின்னர் தான் இந்த குளிசைகள், மாத்திரைகள் கூட எடுக்கப்பட வேண்டும். தற்செயலாக உங்களுக்கு ஏற்பட்டிருப்பது டெங்கு காய்ச்சலாக இருந்து சிக்கன்குனியாவுக்கு பயன்படுத்துகின்ற வலி நிவாரணிகள் அல்லது காய்ச்சல்களை குறைக்குவதற்கு பயன்படுத்துகின்ற மருந்துகள் என்று சொல்லப்படுகின்ற NSAID வகை மருந்துகள், குறிப்பாக வலி நிவாரணிகளாகத்தான் இந்த NSAID வகை அஸ்பிரினாக இருக்கலாம், ரூஃபனாக இருக்கலாம், டைக்ளோஃபெனக் சோடியம்களாக இருக்கலாம். இவ்வாறு இலகுவில் மக்கள் தம்வசம் வைத்திருக்கின்ற இந்த மருந்துகள் வலி நிவாரணிக்காக உடனே பயன்படுத்தக்கூடிய மருந்துகள். இந்த மருந்துகளை டெங்கு நோய் ஏற்பட்ட ஒரு நபர் பாவிக்கின்ற சந்தர்ப்பங்களில் அவருக்கு இரத்தப்போக்கு ஏற்பட்டு உயிராபத்தும் ஏற்படக்கூடிய சந்தர்ப்பங்கள் காணப்படுகின்றது. எனவே ஒருவருக்கு ஏற்பட்டிருப்பது டெங்குவா அல்லது சிக்குன்குனியாவா என்பது ஆரம்பத்திலேயே பிரித்தறிவது மிகவும் முக்கியமான விடயம். அதில் நோய் அறிகுறி தகுதியான முறையான வைத்தியரை அணுகுகின்ற சந்தர்ப்பங்களில் அவர் மூலமாக பரிசோதனைகளை உங்களை பரிசோதனை செய்வார். நோய் அறிகுறிகளை கேட்டுக்கொண்டு உங்களுக்கு பரிசோதனைகளை மேற்கொண்டு இதன் மூலம் உங்களுக்கு ஏற்பட்டிருப்பது டெங்குவா அல்லது சிக்குன்குனியா என்று இடம் காணலாம். நோய் அறிகுறிகளை வைத்தால் இரண்டுக்கும் காய்ச்சல் காணப்படுகின்றது. அதே போன்று நான் குறிப்பிட்டது போன்று மூட்டு வருத்தம் சிக்குன்குனியாவுக்கு காணப்படுகின்றது. அதிகமாக தசைகளில் வருத்தம் டெங்குவில் காணப்படுகின்றது. அதே போன்று வயிற்று வலி போன்ற வலது பக்கத்தில் காணப்படுகின்ற வயிற்று வலிகள் டெங்கு நோயில் ஏற்படலாம். வாந்தி நிலைமைகள் ஆரம்ப கட்டத்தில் டெங்கு நோயில் ஏற்படலாம். அதே போன்று ரேஷஸ், வித்தியாசமான ரேஷ் காணப்படும். டெங்கு நோயில் நோய் குணமடைந்ததன் பின்னர் ஒரு ரேஷ் உருவாகும். சிக்கன்குனியாவிலும் சிக்குன்குன்யா காய்ச்சல் ஏற்பட்டு 3-4 நாட்கள் தாண்டுகின்ற சந்தர்ப்பங்களில் ஒரு விதமான ரேஷ் உருவாகும். இரண்டு ரேஷும் ஒரே மாதிரியான வேறு வேறுபட்ட ரேஷ்களாக காணப்படுகின்றது. எனவே இவைகளை வைத்து நோய் அறிகுறிகளையும் வைத்து ஒரு முறையான வைத்தியர் உங்களுக்கு ஏற்பட்டிருப்பது சிக்கன்குனியாவா அல்லது டெங்குவா என்கின்றதை வேறு பிரித்தறியக்கூடிய வாய்ப்புகள் காணப்படுகின்றது. அதே போன்று இரத்த பரிசோதனை மாதிரிகளையும் மேற்கொண்டு உங்களுக்கு ஏற்பட்டிருப்பது டெங்கு நோயா அல்லது சிக்குன்குன்யா என்று பார்க்கக்கூடிய பரிசோதனைகளும் காணப்படுகின்றது. ஃபுல் பிளட் கவுண்ட்கள் காணப்படுகின்றது. அதே போன்று டெங்கு ஆன்டிஜென், சிக்குன்குன்யா ஆன்டிஜென் பரிசோதனைகள் காணப்படுகின்றது. எனவே இவைகளை மேற்கொண்டு ஒருவருக்கு ஏற்பட்டிருக்கின்ற நோயை இலகுவாக வேறு பிரித்தறியக்கூடிய சந்தர்ப்பங்களும் காணப்படுகின்றது.
உரிய சிகிச்சைகள் எடுக்காத பட்சத்தில் இந்த நோய் நிலை அதிகரிக்கின்ற சந்தர்ப்பங்கள் தானே காணப்படுகின்றன. ஆகவே ஒருவருக்கு ஒரு டெங்கு நோய் தொற்று ஏற்பட்டால் எத்தனை நாட்களுக்கு அதனுடைய தாக்கம் அவருக்கு நீடிக்கின்றது?
குறிப்பாக டெங்கு வைரஸில் 4 வகைகள் காணப்படுகின்றது. ஒரு வகையினால் ஒரு தடவைதான் டெங்கு காய்ச்சல் ஏற்படும். அதாவது ஒரு குறிப்பிட்ட நபருக்கு கிட்டத்தட்ட 4 தடவைகள் டெங்கு காய்ச்சல் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் காணப்படுகின்றது. எனவே ஒருவருக்கு டெங்கு காய்ச்சல்கள் ஏற்படுகின்ற சந்தர்ப்பங்களில் ஆளுக்கால் வித்தியாசம் காணப்படும். அதில் ஒரு ஃபிப்ரைல் ஃபேஸ் என்ற ஒரு காணப்படும் காய்ச்சல் இருக்கின்ற நிலைமை காணப்படும். அதே போன்று காய்ச்சல் விட்டதன் பின்னரான ஒரு காலப்பகுதி காணப்படுகின்றது. டெங்குவில் டெங்கு ஃபீவர் என்ற ஒரு காய்ச்சல் காணப்படுகின்றது. டெங்கு ஹிமரஜிக் ஃபீவர், அதாவது சாதாரண டெங்கு காய்ச்சல், அதே போன்று இரத்தப்போக்குடனான டெங்கு காய்ச்சல் என்று 2 வகைகள் காணப்படுகின்றது. சாதாரண காய்ச்சல் குறிப்பாக 3 தொடக்கம் 5 நாட்கள் காய்ச்சல் காணப்படும். அதன் பிறகு காய்ச்சல் விட்டவுடன் டெங்குவின் கன்வலசன் ஃபேஸ் என்று சொல்லக்கூடிய அவர் நோய் சுகமடையக்கூடிய ஒரு காலப்பகுதி காணப்படும். இது குறிப்பாக ஒரு 2 வாரத்துக்குள் அனைத்து விடயங்களும் முடிந்துவிடும். டெங்கு ஹிமரஜிக் ஃபீவர் என்று சொல்லக்கூடிய இரத்த போக்குடனான காய்ச்சலை நாங்கள் எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால் அதிலும் ஆரம்ப கட்டம் 2 காய்ச்சலுக்குமான ஒரே மாதிரியான காய்ச்சல் பகுதி காணப்படும். 3 தொடக்கம் 5 நாட்கள் காய்ச்சல், அதனை தொடர்ந்ததான இரத்த போக்கு காணப்படும். எனவே அந்த காய்ச்சல் ஒரு பாரதூரமான காய்ச்சலாக இருக்கின்றது. எனவே இது தொடர்பாக கவனமாக இருக்க வேண்டும். இந்த காய்ச்சல் டெங்கு ஹிமரஜிக் காய்ச்சலாக எடுத்துக்கொண்டாலும் அதுவும் கிட்டத்தட்ட 2 வாரங்கள் அளவு நீடிக்கக்கூடிய காய்ச்சலாகத்தான் இருக்கின்றது. அதனை தொடர்ந்து அவருக்கு எந்த விதமான நீண்டகால பாதிப்புகளும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லை. ஆனாலும் திரும்ப திரும்ப 4 தடவைகள், கிட்டத்தட்ட 4 தடவைகள் ஒருவருக்கு டெங்கு காய்ச்சல் ஏற்படுவதற்கான சந்தர்ப்பங்கள் காணப்படுகின்றது. ஆனால் நீங்கள் சிக்கன்குனியா காய்ச்சலை எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால் சிக்கன்குனியா காய்ச்சல் ஒரு தடவை ஏற்பட்டால் உங்களுக்கு ஆயுளுக்கும் அதற்கான நோய் எதிர்ப்பு சக்தி ஏற்படும். எனவே ஒரு தடவை காய்ச்சல் ஏற்படுகின்ற சந்தர்ப்பங்களில் உங்களுக்கு திரும்ப இந்த சிக்கன்குனியா காய்ச்சல் ஏற்படுவதில்லை. டெங்குவை போன்று சிக்கன்குனியா காய்ச்சலினால் உங்களுக்கு உயிராபத்துக்கள், அதில் நான் ஏற்கனவே குறிப்பிட்டேன், இரத்த போக்குகள் ஏற்பட்டு உயிராபத்துகள் ஏற்படக்கூடிய சந்தர்ப்பங்கள் காணப்படுகின்றது. என்றாலும் இந்த சிக்கன்குனியாவினால் உயிராபத்துக்கள் ஏற்படுவதில்லை. ஆனாலும் இதில் இருக்கின்ற ஒரு பாதிப்பான விடயம் என்னவென்று சொன்னால், சிக்கன்குனியா காய்ச்சலினால் அந்த நீண்ட கால ஒரு மூட்டு பாதிப்பு காணப்படும். ஆத்தரைட்டிஸ் நிலைமை, சிக்கன்குனியா ஆத்தரைட்டிஸ் நிலைமை சிலருக்கு ஏற்படுகின்றது. இந்த ஆத்தரைட்டிஸ் நிலைமை ஆளுக்கு ஆள் அவருடைய நோய் எதிர்ப்பு சக்தி அதே போன்று உடல் நிலை என்பன கொண்டு வேறுபடுகின்றது. சிலருக்கு வாரக்கணக்கில் இது ஆத்தரைட்டிஸ் மூட்டு வருத்தங்கள் காணப்படும், சிலருக்கு மாத கணக்கில் காணப்படும், சிலருக்கு வருட கணக்கிலும் இந்த மூட்டு வருத்தங்கள் காணப்படுகின்ற ஒரு நிலைமை காணப்படுகின்றது. சிலரை அவதானித்திருக்கின்றோம், ஆரம்பம் எப்போவோ சிக்குனியா காய்ச்சல் ஏற்பட்டிருக்கின்றது, அதனை தொடர்ந்தும் அவர் ஆத்தரைட்டிஸ் நோயினால், அதாவது மூட்டில் இன்ஃபிளமேஷன், மூட்டு வருத்தத்தினால் பாதிக்கப்படுகின்ற ஒரு நிலைமை அவதானிக்கப்படுகின்றது. இலங்கையில் 1960களிலேயே இந்த சிக்கன்குனியா காய்ச்சல் இனங்காணப்பட்டிருக்கின்றது. 1960 தொடர்ந்து 2006 ஏற்பட்டிருக்கின்றது. எனவே அக்காலத்தில் ஏற்பட்ட காய்ச்சலினால் பாதிக்கப்பட்டவர்கள் சிலர் தற்பொழுது கூட மூட்டு வருத்தத்தினால் அவதிப்பட்டுக் கொண்டிருக்கின்ற ஒரு நிலை கூட காணப்படுகின்றது. என்றாலும் இந்த மூட்டு வருத்தத்துக்கும் ஆர்த்தரைட்டிஸுக்கான ட்ரீட்மெண்ட்ஸ் காணப்படுகின்றது. எனவே இந்த மருந்து மாத்திரைகளை பாவிக்கின்ற சந்தர்ப்பங்களில் இந்த ஆர்த்தரைட்டிஸ் வகைகளும் பெரும்பாலானவர்களுக்கு விட்டு போகின்ற சுகமாகின்ற நிலைமைகள் கூட அவதானிக்கப்பட்டிருக்கின்றது.
அதாவது இந்த ஆர்த்ரைட்டிஸ் நிலைமை உருவாவதற்கு காரணம் அவர்கள் அந்த சிக்குன்குன்யா காய்ச்சல் ஏற்பட்டிருந்த தருணத்தில் முறையாக சிகிச்சைகள் எடுக்காமையா, அல்லது சிகிச்சைகள் எடுத்தாலும் அப்படியான ஒரு தாக்கம் ஏற்படுகின்ற சூழ்நிலைகளும் காணப்படுகின்றனவா?
இந்த சிக்குன்குன்யா வைரஸின் தாக்கம் காரணமாக மூட்டுகளில் எப்படியும் ஆர்த்தரைட்டிஸ் நிலைமைகள் உருவாகும். ஆர்த்தரைட்டிஸ்கள் உருவாகின்ற சந்தர்ப்பங்களில் ஆரம்ப கட்டத்திலேயே இந்த ஆர்த்தரைட்டிஸ்கள் ஏற்படுகின்ற சந்தர்ப்பங்களில் ஓய்வு மிகவும் அவசியம். ஆரம்ப கட்ட சிக்குன்குன்யா ஏற்படுகின்றவர்களுக்கு ஓய்வு அவசியம். அதிகமாக அவர்கள் ஹைட்ரேஷன் செய்ய வேண்டும், நீராகாரங்கள் அருந்த வேண்டும். அதே போன்று இந்த ஆர்த்தரைட்டிஸ்கள் ஏற்படுகின்ற சந்தர்ப்பங்களில் அதற்கான சிகிச்சை முறைகளும் காணப்படுகின்றது. எனவே அந்த சிகிச்சை முறைகளை பெற்றுக்கொண்டு அவர்கள் குறிப்பிட்ட காலம் ஓய்வில் தங்களை கூடுதலாக விளையாட்டுகளிலோ கூடுதலான பாரமான நடவடிக்கைகளோ ஈடுபடுத்திக் கொள்ளாமல் சாதாரண நடவடிக்கைகளை மேற்கொண்டு முறையான மருந்து மாத்திரைகளை பெற்றுக்கொண்டு அவர்கள் இருந்தால் அது சீக்கிரம் குணமாகக்கூடிய நிலைமைகள் காணப்படும்.
அதே போன்று இப்பொழுது சாதாரணமாக இந்த மழையுடன் கூடிய காலநிலையால் ஏற்படக்கூடிய சாதாரண காய்ச்சல்கள் ஏற்படுகின்ற பொழுதும் இந்த டெங்கு, சிக்குன்குன்யா போன்ற காய்ச்சல்கள் ஏற்படுகின்ற சமயத்திலும் கூட பொதுமக்கள் சாதாரணமாக மழையுடன் கூடிய காலநிலை நிலவுகின்றது, ஆகவே அதன் காரணமாகத்தான் ஒரு காய்ச்சல் உருவாகி இருக்கின்றது என்பதற்காக அவர்கள் சாதாரண மருந்து மாத்திரைகளை அவர்களே எடுத்துக்கொள்கின்றார்கள் அல்லவா? இப்படி இருக்கின்ற பொழுது அவர்கள் சாதாரணமாக ஒரு காய்ச்சல் ஏற்படுகின்றது என்றால் அதற்கும் உரியவாறாக சிகிச்சைகளை மேற்கொள்ள வேண்டும் என்று குறிப்பிடுகின்றீர்களா, அல்லது அவர்களே மருந்து மாத்திரைகளை எடுத்துக்கொண்டு குணப்படுத்திக் கொள்ள முடியும் என்ற நிலைப்பாட்டை குறிப்பிட முடியுமா?
இல்ல, எந்த காய்ச்சலாக இருந்தாலும் தங்களுக்கு தாங்களே மருந்து மாத்திரைகளை எடுத்துக்கொண்டு சுகமாக்கக்கூடிய, தங்களுக்கே சிகிச்சை செய்து கொள்ளக்கூடிய அறிவு காணப்படும். உதாரணமாக உங்களுக்கு ஒரு கைபேசி காணப்படுது, ஒரு ஹேண்ட்போன் காணப்படுகின்றதுன்னு சொன்னால் ஒரு அளவுதான் எங்களுக்கு அதனுடைய திருத்தல் வேலைகளை செய்து கொள்ளலாம். ஏதாவது அதுக்கு திருத்தல் வேலைகள் ஏற்படுகின்ற சந்தர்ப்பங்களில் நாங்கள் பெருமதியான ஒரு போன் என்று கூறிக்கொண்டு நாங்கள் முறையாக அதை திருத்துகின்ற நபர்களிடம் கொடுக்கின்றோம். ஆனால் எங்களுடைய உடம்பு மிகவும் பெருமதியானது. எங்கள் உடம்புகளுக்கு நோய் நிலைமைகள் ஏற்படுகின்ற சந்தர்ப்பங்களில் அதற்குரிய அந்த விடயங்கள் அறிந்த நபர்களிடம் போய் தான் சிகிச்சைகள் பெற்றுக் கொள்ள வேண்டும். வைத்தியர்களை நாடி இதற்கான சிகிச்சைகளை மேற்கொள்ள வேண்டும். ஆரம்ப கட்டம் ஆம், பெரசிட்டமால் காய்ச்சலுக்கான பெரசிட்டமால் மருந்து மாத்திரைகளை பயன்படுத்திக் கொள்ளலாம். நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிப்பதற்காக வேண்டி அவர்கள் வீடுகளில் பயன்படுத்துகின்ற ஏதும் பாரம்பரியமாக பயன்படுத்துகின்ற மருந்து மாத்திரைகள் இருந்தால் அதனை பயன்படுத்திக் கொள்ளலாம். ஆனால் தங்களுக்காக வேண்டி என்று சொல்லி பாரதூரமான வலி நிவாரணிகளை மக்கள் பயன்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள். ஆன்டிபயோட்டிக் வகைகளை தாங்களாகவே பரிந்துரைத்துக் கொண்டு பார்மசிகளில் போய் பார்மசிகளிலும் இதன் விநியோகம் நடக்கின்றது. தாங்களாகவே மருந்து மாத்திரைகளை பரிந்துரை செய்து கொண்டு சிகிச்சைகள் பெற்றுக் கொள்கின்ற சந்தர்ப்பங்கள் காணப்படுகின்றது. எனவே இவ்வாறான நிலைமைகள் பாரதூரமான நிலைமைகள். அவ்வாறு தாங்களுக்கு தாங்களே சிகிச்சைகள் மேற்கொள்ள முடியாது. முறையான வைத்தியரை அணுகி அதற்கான இந்த காய்ச்சல் எதன் காரணமாக ஏற்பட்டிருக்கின்றது என்பதை தீர்மானித்துக் கொண்டு அதற்கேற்றாற்போல் தான் சிகிச்சைகள் பெற வேண்டும். அவ்வாறு இல்லாமல் மரத்தில் மாங்காய் காய்த்திருக்கின்றது, அனைத்து ஒரு நிறைய கற்களை பொறுக்கி அடித்தால் எந்த கல்லாவது ஒரு மாங்காவில் பட்டுவிடும், மாங்காவை பறித்து விடலாம் என்ற நோக்கத்தில். அதே போன்று எங்களுக்கு காய்ச்சல் ஏற்பட்டிருக்கின்றது, எதன் காரணமாக காய்ச்சல் ஏற்பட்டிருக்கின்றது என்று தெரியாது, பல கற்களை எரிகின்றோம், ஏதாவது ஒரு கல் பட்டுவிடும் என்று தாங்களாக சிகிச்சைகள் எடுத்துக் கொள்கின்ற ஒரு நிலைமைகள் கூட காணப்படுகின்றது. அது முறையற்ற பாவனை. எனவே எதற்காரணமாக காய்ச்சல் ஏற்பட்டிருக்கின்றது? காய்ச்சல் வைரஸ் காய்ச்சலாக இருக்கலாம். தற்பொழுது சமூகத்தில் டெங்கு காய்ச்சல்கள் காணப்படுகின்றது, சிக்குன்குன்யா காய்ச்சல் காணப்படுகின்றது, எலி காய்ச்சல்கள் காணப்படுகின்றது. நீங்கள் சாதாரண காய்ச்சல் என்று சொல்கின்றீர்கள், அந்த காய்ச்சலும் சமூகத்தில் காணப்படுகின்ற ஏதோ ஒரு வைரஸினால் தான் ஏற்படுகின்றது. இன்ஃபுளுன்சா காய்ச்சலாக இருக்கலாம், ரெஸ்பிரேட்டரி சின்சிட்டியல் வைரஸினால் ஏற்படுகின்ற காய்ச்சலாக இருக்கலாம், ஜிகா வைரஸினால் ஏற்படுகின்ற காய்ச்சலாக இருக்கலாம், வேறு பாக்டீரியாவால் ஏற்படுகின்ற காய்ச்சலாக இருக்கலாம், சிறுநீர் யூரின் இன்ஃபெக்ஷனால் ஏற்படுகின்ற காய்ச்சலாக இருக்கலாம். பல்வேறுபட்ட காரணங்கள் காணப்படும். எனவே அந்த காரணத்தை அறிந்து அதற்கான சிகிச்சைகளை பெறுகின்றதுதான் முறையான சிகிச்சை முறையாக இருக்கும்.
அதே போன்று இந்த கோவிட் தொற்று பரவலானது இந்தியாவில் ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த நிலை அதிக அளவில் இப்பொழுது நம்முடைய நாட்டிற்கும் அச்சத்தை தோற்றுவிக்கின்ற விடயமாக மாறி இருக்கின்றது. இருந்தாலுமே கூட சுகாதார அமைச்சும் கூட குறிப்பிட்டிருக்கின்றது, இந்த கோவிட் தொற்றினுடைய வீரியம் குறைந்த நிலையில் தான் காணப்படுகின்றது. ஆகவே நாட்டை முடக்கக்கூடிய ஒரு அச்சுறுத்தல் நிலை உருவாகவில்லை என்ற கருத்துக்கள் தான் நிலவுகின்றது. உண்மையில் இந்த தருணத்தில் மக்கள் எத்தகைய நடைமுறைகளை பின்பற்ற வேண்டும் என்று குறிப்பிடுகின்றீர்கள்?
ஆம், அந்த வீரியம் தொடர்பாக சுகாதார அமைச்சும் தெளிவாக குறிப்பிட்டிருக்கின்றது. இவ்வாறுதான் வைரஸினால் இவ்வாறான பேண்டமிக்குகள் ஏற்படுகின்ற சந்தர்ப்பங்களில், காலத்துக்கு காலம் காலங்கள் செல்கின்ற சந்தர்ப்பங்களில், காலநிலை மாற்றங்கள் ஏற்படுகின்ற சந்தர்ப்பங்களில் இந்த வைரஸ்களின் வீரியங்கள் குறைந்து வைரஸ் தொடர்ந்து சமூகத்தில் இருந்து கொண்டுதான் இருக்கும். வைரஸ் இனம் காணப்பட்டு விட்டது, வைரஸ் இனம் காணப்பட்டு விட்டது என்று செய்திகளில் வருகின்றது. நாங்கள் வைரஸை அழிக்கின்ற நடவடிக்கைகளை மேற்கொள்ளவில்லை. கடந்த காலங்களில் நாங்கள் எங்களுக்கு எதிரான வைரஸ்களுக்கு எதிரான நோய் எதிர்ப்பு சக்திக்காக வேக்சின்களை போட்டுக்கொண்டோம். 1900களில் இன்ஃபுளுன்சாவினால் பேண்டமிக் ஏற்பட்டது. அந்த பேண்டமிக்கினை தொடர்ந்து காலத்துக்கு காலம் அந்த இன்ஃபுளுன்சா வைரஸின் தாக்கம் குறைந்து அதன் வீரியங்கள் குறைந்து திரிபுகள் மாற்றப்பட்டு தற்பொழுது கூட இன்ஃபுளுன்சா காணப்படுகின்றது. கடந்த மாதம் கூட இன்ஃபுளுன்சா, கடந்த வருடம் கூட இன்ஃபுளுன்சா காணப்பட்டது. ஆனால் செய்திகளில் பெரிதாக அலட்டிக் கொள்ளப்படுவதில்லை. ரெஸ்பிரேட்டரி சின்சிட்டியல் வைரஸினால் அப்போது ஒரு பேண்டமிக்குகள் ஏற்பட்டது. திரும்பவும் காலத்துக்கு காலம் வீரியம் குறைந்து திரிபுகள் மாற்றப்பட்டு தொடர்ந்தும் காய்ச்சல்கள் ஏற்பட்டுக் கொண்டுதான் இருக்கின்றது. அவ்வாறுதான் இந்த நிலைமையும். கோவிடும் 2020களில் பேண்டமிக்கை தோற்றுவித்தது. அதற்கு எதிராக நோய் எதிர்ப்பு சக்திக்காக நாங்கள் வேக்சின்களை போட்டுக்கொண்டோம். தானாகவே எங்களுடைய உடம்பில் கூட நோய் எதிர்ப்பு சக்திகள் அதற்கு எதிராக தோற்றுவிக்கப்பட்டிருக்கின்றது. எனவே சமூகத்தில் வைரசுகள் இருந்து திரிபடைந்து திரிபடைந்து அதற்கு ஏற்றாற்போல் மாறிக்கொண்டு புதிய புதிய திரிபுகளோடு வைரஸ் பெருக்கமடைந்து கொண்டுதான் இருக்கின்றது. அதற்கு எதிராக நாங்களும் நோய் எதிர்ப்பு சக்தியுடன் தான் காணப்படுகின்றோம். தற்பொழுது இடங்காணப்பட்டிருக்கின்ற திரிபு கூட 1.8.1 NB 1.8.1 என்று சொல்கின்ற ஒரு திரிபு இடங்காணப்பட்டிருக்கின்றது. அது வீரியம் குறைந்த, வலு குறைந்த, உயிராபத்துக்களை பெரிதும் ஏற்படுத்த முடியாத ஒரு திரிவாகத்தான் காணப்படுகின்றது. இந்தியாவிலும் கூட அவ்வாறுதான். செய்திகளில் கோவிட் பரப்பப்படுகின்றது என்று செய்தியை கண்டவுடன் மக்கள் பீதியடைய தேவையில்லை. வைரஸ் இருக்கத்தான் செய்கின்றது, இன்ஃபுளுன்சா இருந்து கொண்டுதான் இருக்கின்றது, 100 வருடங்களுக்கு மேலாக இருந்து கொண்டுதான் இருக்கின்றது. ஆனால் பயப்படுறோம் இல்லை, ஏனென்றால் அதுக்கு நாங்கள் பழக்கப்பட்டு விட்டோம். கோவிடும் அவ்வாறுதான். எங்களுக்கு இது வீரியம் குறைந்தது, இதனால் பெரிதளவு பாதிப்புகள் ஏற்பட போவதில்லை என்றாலும் எந்த விதமான வைரஸ்களாக இருந்தாலும் நான் ஏற்கனவே குறிப்பிட்ட அனைத்து காய்ச்சலினாலும் உயிராபத்துக்கள் சில வேளைகள் ஏற்படலாம். அதற்கு காரணம் இந்த நோய் யாருக்கு ஏற்படுகின்றது அந்த நபரை பொறுத்து ஏற்படும். ஹை ரிஸ்க் கேட்டகரியில் இருக்கின்ற நபர்களுக்கு எந்த விதமான ஒரு சிறு நோய் ஏற்படுகின்ற சந்தர்ப்பங்களில் கூட அதன் வீரியம் அதிகமாக காணப்படலாம். அதாவது வயோதிபர்கள், 65 வயதை தாண்டினவர்கள், அதே போன்று நியோனேட்ஸ் ஆக ஒரு வயதை விட குறைந்த சிறுவர்கள், அதே போன்று கர்ப்பிணி தாய்மார்கள், நாள்பட்ட நோயினால் அவதிப்படுகின்ற சிறுநீரக நோயாக இருக்கலாம், இதய நோய்களாக இருக்கலாம், அதே போன்று நீரிழிவு நோய்களாக இருக்கலாம். இவ்வாறு நாள்பட்ட நோய்களினால் கடுமையாக அவதிப்பட்டுக் கொண்டிருக்கின்ற கூட்டத்தினர் ஹை ரிஸ்க் கேட்டகரி. இவர்களுக்கு இவ்வாறான நோய்கள் ஏற்படுகின்ற நோய்கள் தாக்குகின்ற சந்தர்ப்பங்களில் அதன் பாரதூரம் வித்தியாசமாக இருக்கலாம். சிலர் சொல்கின்றோம் நாங்கள் சின்ன ஒரு நல்ல பாம்பு கடித்தாலும் ஒரு நாகப்பாம்பு கடித்தாலும் சிலர் இறப்பதில்லை, ஆனால் சிற்றெரும்பு கடித்தால் கூட சிலர் இருக்கின்றார்கள். ஏனென்று சொன்னால் ஒருவருக்கொருவர் அவர்களிடம் காணப்படுகின்ற நோய் எதிர்ப்பு சக்திகள் மாறுபடுகின்றது. இந்த வைரஸ் காய்ச்சல்களின் போதும் இந்த அவர் ஹைரிஸ்க் கேட்டகரியில் இருக்கின்றவர்கள் கூடுதலாக அவதானமாக இருக்க வேண்டும். மற்றவர்கள் முறையான நாங்கள் கடந்த காலங்களில் ஒரு தடுமல் ஏற்படுகின்ற சந்தர்ப்பங்களில், காய்ச்சல்கள் ஏற்படுகின்ற சந்தர்ப்பங்களில் நாங்கள் முறையான சுகாதார நடைமுறைகளை கையாளுகின்றோம். எனக்கு தடுமல் ஏற்பட்டிருக்கின்றதா, நான் சமூகத்துக்கு செல்கின்ற சந்தர்ப்பங்களில், அலுவலகங்களுக்கு செல்கின்ற சந்தர்ப்பங்களில், பாடசாலைகளுக்கு செல்கின்ற சந்தர்ப்பங்களில் நான் என் மூலமாக மற்றவருக்கு இந்த நோய் பரப்பப்படாமல் இருப்பதற்காக முகக்கவசங்களை அணிந்து செல்லலாம். நாங்கள் தும்முகின்ற சந்தர்ப்பங்களில் கைகளை வைத்து அல்லது டிஷ்யூக்களை வைத்து நாங்கள் எங்களுடைய வாய்களை மூக்குகளை மூடிக்கொள்ளலாம். அடிக்கடி கைகளை சவர்க்காரம் விட்டு கழுக வேண்டும். அடுத்த நாங்களும் பொது இடங்களுக்கு சனம் நிறைந்த இடங்களுக்கு நாங்கள் செல்கின்ற சந்தர்ப்பங்களில் நாங்களும் அதற்கேற்றாற்போல் எங்களுடைய நாங்கள் ஏற்கனவே பழக்கப்பட்டிருக்கின்றோம். இந்த சமூக இடைவெளிகளை ஒருவர் தொடர்ந்து இருமிக்கொண்டு தும்மிக்கொண்டு இருக்கின்ற சந்தர்ப்பங்கள் அவருடன் பக்கத்தில் நின்று உறவாடுகின்ற சந்தர்ப்பங்களில் அந்த வைரஸ் எங்களுக்கும் ஏற்படுவதற்கான சந்தர்ப்பங்கள் காணப்படுகிறது. எனவே நாங்கள் இவ்வாறான சமூகத்தில் எவ்வாறான முறைகளை கையாள வேண்டும், முறையான சுகாதார நடைமுறைகளை பின்பற்றுகின்ற சந்தர்ப்பங்களில் இந்த நோய் எங்களுக்கும் ஏற்படுவதிலிருந்து தவிர்த்து கொள்ளலாம். எங்களுக்கு ஏற்பட்டிருந்தால் எங்களுக்கும் ஒரு பொறுப்பு காணப்படுகின்றது. நோய்வாய்ப்பட்டவர்களுக்கு என் மூலமாக மற்றவர்களுக்கும் பரப்பப்படுவதிலிருந்து தவிர்ப்பதற்காக வேண்டி நாங்கள் நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும்.
ஆம் நேயர்களே, அந்த வகையில் வைத்தியர் குறிப்பிட்டிருந்தார், எந்த நோய் நிலை ஏற்பட்டாலும் உரியவாறாக வைத்தியரை நாடி அதனூடான சிகிச்சைகளை மேற்கொள்வதனூடாக அந்த நோய் நிலைகளில் இருந்து உரியவாறாக விடுபட்டு கொள்ள முடியும் என்ற ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார். அவரிடம் தொடர்ச்சியாக வினவுவதற்கு மேலும் பல கேள்விகள் இருக்கின்றன.